எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய முக்கியமான ஒரு கவனத்துக்கு சில விடயங்களை முன்வைக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு என்று சொல்லுகின்ற போது இலங்கையின் ஓய்வூதிய துறையில் ஒரு முக்கியமான மாற்றம் இடம்பெற்றது. அதாவது பல மாற்றங்கள் இந்த காலப்பகுதியில் இடம்பெற்றிருந்தன. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றம்தான் இந்த அக்ரஹார நலன் நலன்கள் தொடர்பான விடயங்கள். இது தொடர்பாக அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்டிருந்தது. இதன் மூலமாக அந்த சுற்றறிக்கையினுடைய இலக்கம் பன்னெண்டு ரெண்டாயிரத்து ஐந்து ரோமன் இலக்கம் எட்டு என்று சொல்லுகின்ற சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையின் மூலமாக ஓய்வு பெற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் அக்ரஹார காப்புறுதி திட்டத்தின் கீழ் உள்ள நலன்களை தொடர்ந்தும் விரி விரிவுபடுத்துதல் என்று சொல்லி ஒரு தலைப்பில தான் இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கையில பல அம்சங்கள் காணப்பட்டது. இந்த சுற்றறிக்கை தொடர்பான வீடியோ ஒன்று ஏற்கனவே எங்களது யூடியூப் சேனலில் காணப்படுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலத்துக்கு முன் ஓய்வு பெற்ற சகலருக்குமே இந்த அக்ரஹார நலன்களை வழங்குகின்ற சுற்றறிக்கை தான் இது. இதுல பல விடயங்கள் இருக்கிறது. சரிதானே? இதுல எவ்வாறான நலன்கள் கிடைக்கப்பெறுகிறது, அதற்குரிய விண்ணப்ப படிவங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு சுற்றறிக்கை தான் இது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் இலங்கையில் சகல ஓய்வூதியதாரர்களுக்கும் அக்ரஹார நலன்கள் கிடைக்கக்கூடியதாக இந்த சுற்றறிக்கை வெளியானது. இந்த சுற்றறிக்கை வெளியாகி ஒரு குறுகிய கால இடைவெளியில் மேலும் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. இது அதே ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி வெளியாகியது. இந்த சுற்றறிக்கையினுடைய இலக்கம் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரோமன் இலக்கம் ஒன்று என்று சொல்லி இதனை வெளியிட்டிருந்தார்கள். ஓய்வு பெற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் அக்ரஹார காப்புறுதி திட்டத்தின் கீழ் உள்ள நலன்களை தொடர்ந்தும் விரிவுபடுத்தல் என்ற ஒரு தலைப்பில தான் இந்த சுற்றறிக்கையும் வெளியானது. இந்த சுற்றறிக்கையை நான் வாசிக்கின்றேன் பாருங்கள். இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினொன்று ஐந்தாம் திகதிய சுற்றறிக்கை இலக்கம் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தற்காலிகமாக இடைநிறுத்துவதுடன் இதற்கு முன்னர் அமலில் இருந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஐந்து முப்பத்தி ஒன்றாம் திகதிய ஓய்வூதிய சுற்றறிக்கை நான்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர்ந்து அமுலில் இருக்கும் என்று சொல்லி இந்த சுற்றறிக்கையில ஒரு மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டிய சகலருக்கும் ஓய்வூதிய நலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஓய்வூதிய சுற்றறிக்கை வந்து இந்த சுற்றறிக்கையின் மூலமாக ரத்து செய்யப்படுகிறது.
சரி, அதாவது இது தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக அப்போதைய அரசாங்கம் கூறியிருந்தது. தற்காலிகம் என்று சொல்வது ஒரு ஓரிரு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்படுவது. ஆனால் இந்த விடயம் தொடர்பாக தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் கவனம் எடுக்காத ஒரு காரணத்தின் காரணமாக இது அந்த சுற்றறிக்கை மீண்டும் வெளியிடப்படவில்லை. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட சுற்றறிக்கை பதிலாக மேலும் சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் ஓய்வு பெற்ற அரச ஊழியர் அரச ஊழியர்களுக்கு அக்ரஹார நலன்களை பெற்றுக் கொடுப்பதில் பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்கள், அதே நேரம் ஓய்வூதிய திணைக்களம் ஆகியன இடர்படுகின்றன. இந்த இது தொடர்பாக ஓய்வூதிய சங்கங்கள் அரசாங்கத்துடன் உடனடியாக கலந்துரையாடல் ஒன்றை செய்து சகலருக்கும் அக்ரஹார நலன்களை பெற்றுக் கொடுப்பதை உறுதிப்படுத்துவது அவசியமாகிறது. மிக இலகுவான ஒரு விடயம் இது. அரச இந்த அரசாங்கம் பல நலன் திட்டங்களை ஓய்வூதியர்களுக்காக நடைமுறைப்படுத்த பார்க்கின்றது. எனவே இந்த சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்ட விடயம் தொடர்பாக உரிய தரப்பினருடன் கலந்துரையாடி இதனை மீண்டும் அமுல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் நலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தற்போதைய ஓய்வூதியதாரர்கள் அக்ரஹார நலன்கள் மீது அக்கறையுடன் இருப்பதன் காரணமாக இது காலத்தின் கட்டாய தேவையாக இருக்கிறது. இந்த சுற்றறிக்கை இரண்டும் தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவொன்றை இட்டு அதனை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பயனுள்ள தகவலை ஓய்வூதியதாரர்கள் சகலருடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அப்டேட்டுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.